சிவா, இந்த போட்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு பர்சனுக்கு எவ்வளோ சிவா இந்த போட்டிங்ல?
ஒரு பர்சனுக்கு 200 கண்மணி. ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல?
ஆமாங்கண்ணா, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த ஒரு பர்சனுக்கு 200ஆ?
ஆமாண்டா, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு சிவா அந்த இடத்துல. சரி, எந்திரிச்சுன்னு வேடிக்கை பார்ப்போம்.
சிவா, இந்த இடத்துல வந்து பாருங்களேன், இந்த இடத்துல வியூ பாயிண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் இருக்கிற இந்த தண்ணி தான் கொஞ்சம் கலங்கலா இருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா தான் இருக்கு.
ஆமா கண்மணி, இந்த இடத்துல நிறைய மழை பெஞ்சிருக்கனால தண்ணி மண்ணெல்லாம் உள்ள வந்து கலர்லாம் ஆயிடுச்சு தண்ணிக்கு. இதுக்கு முன்னாடி நான் வரும்போதெல்லாம் தண்ணி ஒயிட்டா தான் இருந்துச்சு.
ஓ அப்படிங்களா சிவா? ஆனா மற்றபடி இந்த இடத்துல சூப்பரா தான் இருக்கு. என்ன ஒயிட்டா இருந்திருந்தா உள்ளுக்குள்ள எல்லாம் என்ன இருந்திருக்குன்னு பார்த்துருக்கலாம், கொஞ்சம் ஜாலியா இருந்திருக்கும். சரி விடுங்க. ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கே. இந்த இடத்துல என்ன பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. தண்ணியெல்லாம் நம்ம மூஞ்சில படுதுல, ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா ஜில்லுன்னு காத்து கூட அடிக்குது. சூப்பரா இருக்கு. ஆமா சங்கீதா, எனக்கு இந்த போட்டிங் பிளேஸ் என்னன்னே நேமே மறந்து போயிருச்சு. இந்த போட்டிங் பிளேஸோட நேம் என்ன? ஏய், இந்த போட்டிங் பிளேஸோட நேம் உனக்கு தெரியாதாடி? இந்த போட்டிங் பிளேஸோட நேம் வந்து பாத்தீங்கன்னா Poovar boating கண்மணி. இதுக்குள்ள மறந்துருச்சு. ஆமாண்டி, மறந்தே போயிருச்சு எனக்கு. சரி விடு சங்கீதா, நம்ம இந்த படத்தை சுத்தி பார்ப்போம். அந்த பக்கம் பாரு, மரம் செடி கொடி எல்லாம் இந்த பக்கம் தண்ணீர் வேரெல்லாம் கீழே வந்திருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
என்னடா ராஜு, ரொம்ப சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வர போல. ஆமாண்டா சிவா, ரொம்ப ஜாலியா இருக்கு இந்த இடத்துல.
என்னங்க ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த இடத்துல ஏதாச்சும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா கண்மணி, இந்த இடத்துல சாப்பிட்டா நல்லா இருக்கும். சங்கீதா, இங்க பாரு, நம்ம ஏதோ ஒரு சந்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். சிவா, இப்ப நம்ம எங்க போறோம்? எந்த சந்துக்குள்ள போறோம்?
கண்மணி, அது சந்து இல்ல, அதுக்குள்ள நம்ம போனோம்னா அந்த பக்கம் அரேபிக் சீ இருக்கு, அரேபியன் சீ இருக்கு. அந்த சீயை நம்ம பார்க்கலாம், அது சூப்பரா இருக்கும்.
ஓ ஆமால சிவா, நீங்க பஸ்ல வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தீங்களே, அந்த அரேபியன் சீ இங்கிட்ட தான் இருக்கா? அதை நான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அந்த பக்கம் பீச் கூட இருக்காமே கேள்விப்பட்டேன். நம்ம கீழே இறங்கி விளையாடுவோம். நிறைய ஸ்நாக்ஸ் கூட கொண்டு வச்சிருக்கேன். நம்ம அங்க உட்காந்து சாப்பிடுவோம் சிவா. இந்த இடத்துல நிறைய மரம் செடி கொடி எல்லாம் வளர்ந்துருக்கு. இங்கெல்லாம் என்னென்ன பூச்சி புழு எல்லாம் இருக்குமோனே தெரில.
ஆமா கண்மணி, நீ சொல்றது கூட கரெக்ட் தான். என்ன பூச்சி புழு எல்லாம் இருக்குன்னு தெரியல. அந்த பக்கம் நம்ம அரேபியன் சீக்கு போனதுக்கப்புறம் அங்க குதிரை சவாரி எல்லாம் பண்ணுவோம், ரொம்ப ஜாலியா இருக்கும்.
அங்க பாருங்களேன், ஒரு கொக்கு வந்து நின்னுக்கிட்டு இருக்கு. சூப்பரா இருக்குல்ல பாக்கிறதுக்கு. என்னங்க இந்த இடத்துல சூப்பரா இருக்குங்க. ஒரு போட்டோ எடுங்களேன், ஜாலியா இருக்கும். அப்படியே நம்மளுக்கு மெமரியா அப்படியே ஃப்ரேம் போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு போட்டோ எடுங்க. ஆவ், இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு சின்ன குகை மாதிரியே இருக்கு. சூப்பரா இருக்குல்ல கண்மணி? ஆமாண்டி சங்கீதா, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல இருந்து வெளியே வரும்போது அதோ குகைக்குள்ள இருந்து நம்ம வெளிச்சத்துல வெளியே வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குப்பா.
அங்க பாருங்களேன், அந்த போட்ல போறவங்க எல்லாம் தண்ணியில கை போறாங்க. நானும் போட்டு பாக்குறேன். ஐயோ, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கே இந்த பிளேஸு.
வாவ், இப்போ பாருங்களேன், மறுபடியும் ஏதோ ஒரு குகைக்குள்ள மாதிரி போயிட்டு இருக்கோம். இந்த போட்டிங் ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. ஒரு பர்சனுக்கு 200னாலும் ஒர்த்து தான். இப்போ நம்ம போட்டிங்ல ஏறியே அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இன்னமும் நம்ம சுத்திக்கிட்டே தான் இருக்கோம். ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
ஆமாப்பா, ஒரு பர்சனுக்கு 200னா நல்லா ஒர்த்து தான். ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருக்கோம்ல. பரவாயில்ல, சூப்பரா இருக்கு இந்த இடம். சுத்திலும் மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு. சூப்பரா இருக்கே இந்த பிளேஸு. மரம்லாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கு. சூப்பரா இருக்குப்பா இந்த பிளேஸு. Wow, nice.
Bye friends, எல்லாரும் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.